ஆ ஓகே.
ஸோ இதுக்கு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பிசிசிஐயில் இருக்கக்கூடிய ஆடிட்டர்கள் வந்து பயங்கரமாக ஒரு கேம் ப்ளே பண்ணி இதை வந்து இன்னுமே அந்த அந்த ஒரு லூப் ஹோலை யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட வருஷத்துக்கு நாலாயிரம் ஐயாயிரம் கோடி அரசுக்கு சேர வேண்டிய வரியை வந்து ஏமாற்றிட்டு தான் இருக்காங்க. இப்போ யார் போய் அந்த பூனைக்கு மணி கட்டுறது?
ம் ஓகே.
நீங்கள் வந்து இப்போ ஒரு ஜெய்ஷாங்கிற மாதிரியான ஒரு அமித்ஷா உடைய மகனை எதிர்த்து இப்போ போய் இடி வந்து ஒரு போய் கேஸை போட்டுற முடியுமா? இல்லை கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, அதை வந்து வேகமாக கூட நடத்த மாட்டாங்க. அது வருஷக்கணக்கில் இழுத்துக்கிட்டே தான் போகும்.
ம்.
ஒவ்வொரு வருஷமும் வந்து அரசாங்கத்துக்கு பல ஆயிரம் கோடிகள் நஷ்டம் ஆகிட்டே தான் இருக்கும்.
ஓகே.
ஆனால் அந்த அரசாங்கமே அவங்க தானே. பிசிசிஐ கோர்ட்டில் ஏறி ஜட்ஜு முன்னாடி சப்மிட் பண்ணது என்னென்னா, எங்களுக்கும் இந்திய அரசாங்கத்துக்குமோ இந்திய மக்களுக்குமே கூட எந்த சம்மந்தம் கிடையாது.
ம்.
நாங்கள் ஒரு தனியார் ஸ்போர்ட்ஸ் பாடி, நான் எங்களை வந்து ஒலிம்பிக்குள்ளே இழுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் கூட அவங்க வந்து வரமாட்டேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஒரு அஃபிடவிட்ஸ் அப்படி கொடுத்துருக்கு.
இவங்களுடைய நோக்கம் என்ன, கிரிக்கெட்டை டெவலப் பண்ணுறதுனா இந்நேரம் இந்தியா வந்து ஒலிம்பிக்கில் ஒரு பத்து கோல்டு மெடலாவது வாங்கியிருக்க முடியும்.
சங்கத்து மக்களுக்கு வணக்கம். சமீப காலமாக ஒரு ஐபிஎல் மேட்ச் நம்ம ஃபைனல் நடந்துச்சு, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது சம்மந்தமாகவும் அது தொடர்பான ஒரு அதற்கு பிறகு நடந்த ஒரு கலையபரங்கள், ஒரு ஸ்டாம்பீட்டில் மக்கள் நிறைய பேர் இறந்து போனது, அந்த அது சம்மந்தமான கோபங்கள், மக்களுக்கு வந்த கோபங்கள், இதெல்லாம் சேர்த்து ஒரு இந்திய கிரிக்கெட் பற்றியும் குறிப்பாக பிசிசிஐ பற்றியும் நிறைய கேள்விகளையும் நிறைய கோபங்களையும் எழுப்பியிருக்கு. இதில் சமீபத்தில் ஷான் ஒரு பதவி எழுதியிருந்த போட்டிருந்தார். அதாவது பிசிசிஐ வந்து ஒரு டேக்ஸ் வரி விலக்கு பெற்ற ஒரு நிறுவனம், அவர்கள் வந்து எந்த ஆண்டும் டேக்ஸே கட்டுறதில்லை அப்படிங்கிற மாதிரி, கட்ட வேண்டிய அவசியமும் அவர்களுக்கு இருக்கலை அப்படின்ற மாதிரி. இது கொஞ்சம் ஒரு ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவும் ஒரு விவாதங்களை கிளப்பிய விஷயமாகவும் இருக்குது. இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இருக்கோம். ஷான் வணக்கம்.
ஹாய் ஸ்ரீதர்.
இது என்ன, இது ஒரு புது கதை? அவங்க வந்து ஒரு வரி விலக்கு பெற்ற நிறுவனம்னு அவங்க அவ்வளோ கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க, ஆனால் வந்து ஒரு ரூபா கூட இது வரி கட்டுறதில்லை அப்படின்னா என்ன அநியாயம் இது?
இல்லை, இது வந்து ரொம்ப நார்மலான ஒரு விஷயம். அவங்களுக்கு விலக்குன்னு சொல்ல முடியாது.
ஓகே
அவங்க பிசிசிஐ பதிவு செய்யப்பட்ட ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப்பு மாதிரியான ஒரு I would say trust மாதிரியான ஒரு விஷயம்.
ஓகே.
அவங்க வந்து பணம் வர்ற பணத்தெல்லாம் அந்த குறிப்பிட்ட விளையாட்டுடைய மேம்பாட்டுக்காக செலவு பண்ணுவாங்கங்கிறதுனால அரசாங்கம் அந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கு இன்றைக்குமே நீங்கள் வந்து ஒரு ரன்னர்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு கிளப் ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுக்கு வரி விலக்கு இருக்கும். நீங்கள் வரி கட்ட வேண்டியதில்லை. எங்கே ஸ்பெண்ட் பண்ணுறீங்க வாங்கின பணத்தை வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் அதை வந்து ப்ராஃபிட்டுன்னு சொல்லி எடுக்க முடியாது.
இது வந்து ஒரு நார்மலான சட்டம். பிசிசிஐ பதிவு செய்யப்பட்ட போது அப்படி தான் அது வந்து பதிவு செய்யப்பட்டது. ஆனால் பின்னாட்களில் வந்து கிரிக்கெட் திடீர்னு ஒரு பெரிய அளவில் ஒரு விளையாட்டாக மாறுது.
ம் ஒரு பணம் கொழிக்கும் ஒரு விளையாட்டா.
அதற்கு ஆமாம், அதுக்கு வந்து ஒளிபரப்பு உரிமைகளே வந்து ஆயிரக்கணக்கான கோடிகள் போயிட்டுருக்கு. அப்படிங்கும்போது பிசிசிஐ இதுக்கு வரி கட்டணும் அப்படின்னு சொல்லி நிறையா குரல்கள் எழுந்தன. அந்த டைமில் அவங்க போயிட்டு இந்த கிளாஸை காமிச்சு நாங்கள் வரி கட்ட வேண்டியதில்லை, நாங்கள் பதிவு செய்யும்போதே இப்படி இல்லை அப்படின்னு அவங்க அதை வந்து தடை பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வரைக்கும் ஆ நீதிமன்றத்திலேயே இது அது இன்னும் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது.
இது எங்கள் நீதிமன்றத்திலேயே ம்
பிசிசிஐக்கும் அரசு அந்த வருமான வரித்துறைக்குமான வழக்குகள் நடக்குது. ஆனாலும் இன்றைக்கி வரைக்கும் பிசிசிஐ வந்து வரி கட்டுறது கிடையாது. எதுக்கெல்லாம் வரி கட்டுறது கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒளிபரப்பு உரிமைகளை அவங்க விற்கும்போது அதுக்கு வரி கட்டுறது கிடையாது, ஸ்பான்சர்ஷிப்ஸ்க்கு வரி கட்டுறது கிடையாது. இதெல்லாம் தான் அவங்களோட பல்க் ரெவென்யூ.
ரெவென்யூ. ஆமாம்.
டிக்கெட்டுக்கு ஒரு ஜிஎஸ்டி அந்த மாதிரியெல்லாம் போட்டு அதெல்லாம் கட்டுறாங்க. ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு ஆண்டில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கோடி அந்த மாதிரி கட்டியிருப்பாங்க போல், ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மூவாயிரம் கோடி. அது வந்து நீங்கள் வெளியில் வந்து டிக்கெட் விற்கும்போது ஒரு வெளிப்படையான ஒரு வியாபாரம் ஒரு வாடிக்கையாளருக்கும் பிசிசிஐக்கும் நடுவில் நடக்கும்போது,
ஆ இப்போ நீங்கள் இதுக்கே ஸ்பான்சர்ஷிப்கே நீங்கள் போனீங்கன்னா ஒரு ஒரு இன்வாய்ஸ் ரைஸ் பண்ணுவீங்க. அந்த இன்வாய்ஸில் ஜிஎஸ்டி.
ஆமாம், ஆனால் அந்த வருமானத்தில் வரக்கூடிய லாபத்துக்கு பிசிசிஐ வரி கட்ட தேவையில்லைங்கிற டெக்னிக்காலிட்டி அவங்க இன்றைக்கி வரைக்கும் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க.
இப்போ நீங்கள் அது சாதாரணமாக ஒரு ஒரு கிளப்பாக இருக்கிற வகை வகையில் அது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஸ்போர்ட் நாங்கள் ரன்னர்ஸ் கிளப் நடத்துகிறோம் அப்படிங்கிற வகையில் அந்த பிரச்சனை வராது உங்களுக்கு. ஆனால் இப்போது இவங்க ஒரு ஒரு ஃப்ரான்ச்சைஸ் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஐபிஎல் டீம்ஸ்லாம் இருக்குது. அந்த ஐபிஎல் டீம்ஸ் எல்லாமே வந்து தனியார் இது உரி உரி உரிமை கொண்டாலும் கொண்ட நிறுவனங்கள். அதெல்லாம் இப்போ ஒரு ஒரு சென்னை கிங்ஸாக இருக்கு, சூப்பர் கிங்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து கேகேஆராக இருக்கட்டும், எல்லாமே வந்து தனியார் உரிமை ஒரு இவங்க உரிமையாளர்கள் இருக்கிற ஒரு இது. அவங்க கண்டிப்பாக வந்து அங்கே ஒரு ஒரு லாப நோக்கத்துடன் நடத்தப்படுவதாகத்தான் அது வந்து கட்டமைக்க ஒரு ப்ரைவேட் லிமிட்டடாக தான் இருக்கும். எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லுறது, ஒரு ப்ரைவேட் லிமிட்டட்னா ஒரு லாப நோக்கத்துக்காக நடத்தப்படும் ஒரு தொழில் நிறுவனம் அப்படி தான் அப்படி இருக்கும் இல்லையா, ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அவங்க பிசிசியோட டீல் பண்ணும்போது அது எப்படி அவங்கள பாதிக்குது? அவங்க ஐ மீன் அதை பாதிக்கும் இல்லையா? இப்போ பிசிசினா அவங்களுக்கு வந்து ஒரு நான் நான் எதுலேருந்து நான் அவங்களுக்கு இப்போ ஷேர் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
இல்லை, இன் இன்னும் துல்லியமாக சொல்லப்போனால் தொழில் நிறுவனங்கிறத விட பொழுதுபோக்கு நிறுவனங்கள், என்டர்டெயின்மெண்ட்டுக்குள்ளே தான் இந்த ஐபிஎல் வரும்.
ஆ என்டர்டெயின்மெண்ட். ஆமாம்.
ஸோ இந்த ஐபிஎல்ல வந்து அவங்க ஆரம்பித்தது ஆரம்பித்தப்பவும் இதை எப்படி அவங்க வந்து வகைப்படுத்துகிறாங்கன்னா, கிரிக்கெட்டுங்கிற விளையாட்டை நான் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக தான் இதை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஐபிஎல் ஃப்ரான்ச்சைஸை வந்து வகைப்படுத்துகிறாங்க.
ம்
அதை வந்து ஒவ்வொரு ஃப்ரான்ச்சைஸையும் அதை வாங்குறவங்க ஒரு அமௌண்ட்டை பே பண்ணி வாங்குறாங்க.
இப்போ அதில் வந்து ஒரு விளையாட்டு வீரர் வந்து விளையாடுறாருன்னா அவருடைய வருமானத்துக்கு அரசாங்க சட்டங்களின்படி எல்லா விதமான வரியும் விதிக்கப்படும். அந்த இதெல்லாம் போகுது. ஆனால் இந்த விளையாட்டுகளின் மூலம் வரக்கூடிய ஒரு வருமானம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது நேராக பிசிசிஐக்கு போகுது. பிசிசிஐ ஏதோ ஒரு வகையில் இதை வந்து விளையாட்டுக்கான ஒரு ப்ரொமோஷனுக்காகன்னு சொல்லி இந்த ஐபிஎல் நிறுவனங்களுக்கு பிரித்து கொடுக்குது. இந்த லாபம்னு சொல்லி கொடுக்கறதில்ல.
ஆ ஓகே.
ஸோ இதுக்கு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பிசிசிஐயில் இருக்கக்கூடிய ஆடிட்டர்கள் வந்து பயங்கரமாக ஒரு கேம் ப்ளே பண்ணி இதை வந்து இன்னுமே அந்த அந்த ஒரு லூப் ஹோலை யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட வருஷத்துக்கு நாலாயிரம் ஐயாயிரம் கோடி அரசுக்கு சேர வேண்டிய வரியை வந்து ஏமாற்றிட்டு தான் இருக்காங்க.
எ- எதிர்க்கட்சி இருக்காங்க, ஆம், ஒரு மீடியா இருக்குது. இதை இது மாதிரி விஷயங்களை கேள்வி கேட்குறதுக்கு அந்த நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் அவங்க அவங்க எவ்வளோ தான் திறமையான ஒரு தணிக்கையாளர்களாக அவங்க ஆடிட்டர்ஸாக இருந்தால் கூட அதையும் கண்டுபிடிச்சி என்ன பண்ணாங்க, என்ன மாதிரியெல்லாம் எவைட் பண்ணுறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு இருப்பாங்க இல்லையா? இந்த இந்தியா மாதிரியான ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு மீடியா இருக்கும்போது இல்லை எதிர்க்கட்சிகள் இருக்கும்போது எதிர்க்கட்சி எதுவும் அதை பற்றி பேசவும் மாட்டேன்றாங்க.
இல்லை, இதில் நீங்கள் பார்க்கும்போது பிசிசிஐ எப்படி உருவாச்சுங்கிறதுலேருந்து நம்ம ஆரம்பிக்க வேண்டியிருக்கும். கிரிக்கெட்டுங்கிற விளையாட்டை யார் விளையாண்டாங்கன்னா அரசர்கள், அரச குடும்பத்தோடும் நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள், இங்கிலாந்துலேருந்து வந்த அதிகாரிகள், இவங்கெல்லாம் சேர்ந்து விளையாடும்போது கிரிக்கெட்டே ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய பொழுதுபோக்குக்காக விளையாடிட்டு இருந்த ஒரு கேம். இப்போ பிசிசிஐ மாதிரி ஒரு அமைப்பு உருவாகும்போது அங்கே வந்து யாரெல்லாம் அதில் வந்து மெம்பராக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அந்த காலத்தில் வந்து அரசர்கள், இந்த அதிகாரிகள் இருந்திருப்பாங்க. இந்த காலத்தில் இப்போ மத்தியில் மத்தியில் வந்து ஒரு பெரிய மந்திரியாக இருக்கக்கூடியவர், மந்திரியாக இருக்கக்கூடிய ஒரு மகன், அவங்க எல்லாரும் அந்த பிசிசிஐ மெம்பர்ஸ் எடுத்து பார்த்தீங்கனாலே அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் கனெக்ஷன்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்கும்.
பேக்ரவுண்ட் தெரிஞ்சிடும்.
இப்போது ஒரு அரசுலேருந்து இன்னொரு அரசுக்கு மாறும்போது என்ன ஆகுதுன்னா, ஆளுங்கட்சியை சேர்ந்த யாரோ ஒருத்தர் போய் பிசிசிஐயோடைய ஒரு சேர்மனாக உட்காருவாங்க. ஒரு காலத்தில் சரத்பவார் அந்த மாதிரி உட்காந்துருந்தாங்க.
ம்
அப்புறம் அருண் ஜேட்லி, இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா ம ஜெய்ஷா, இந்த மாதிரி பிசிசிஐயில் வந்து உட்காரக்கூடியவங்க மிக மிக சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பாங்க.
ம்
அதில் வந்து அவங்க எல்லாருமே சேர்ந்து உருவாக்கிய ஒரு அமைப்பு தான் இந்த ஐபிஎல்ங்கிற ஒரு அமைப்பு. அதில் பணம் போட்டிருக்கிறவங்களும் பிரபலமானவர்கள், சக்தி வாய்ந்தவர்கள், இந்த மாதிரியான ஆட்கள் தான் அங்கே இருக்காங்க. இப்போ யார் போய் அந்த பூனைக்கு மணி கட்டுறது?
ம் ஓகே.
நீங்கள் வந்து இப்போ ஒரு ஜெய்ஷாங்கிற மாதிரியான ஒரு அமித்ஷா உடைய மகனை எதிர்த்து இப்போ போய் இடி வந்து ஒரு போய் கேஸை போட்டுற முடியுமா? இல்லை கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, அதை வந்து வேகமாக கூட நடத்த மாட்டாங்க. அது வருஷக்கணக்கில் இழுத்துக்கிட்டே தான் போகும்.
ம் ம்
ஒவ்வொரு வருஷமும் வந்து அரசாங்கத்துக்கு பல ஆயிரம் கோடிகள் நஷ்டம் ஆகிட்டே தான் இருக்கும்.
ஓகே.
ஆனால் அந்த அரசாங்கமே அவங்க தானே. அப்போ பிசிசிஐங்கிறது வந்து மிக பெரும் சக்தி வாய்ந்த ஒரு பாடி. ஆளுங்கட்சி எதிர்கட்சி யார் நினச்சாலும் அதை ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனால் அப்படிப்பட்ட ஒரு குழுவினர் சேர்ந்து அவர்களுடைய நலனுக்காகவும் அவர்களை சார்ந்தவர்களின் நலனுக்காகவும் மட்டுமே அந்த அந்த ஒரு வருமானத்தை வருவாயை தக்க வைத்துக் கொள்வதற்காக நடத்துகிற ஒரு போட்டிக்கு தான் வந்து இவ்வளோ உணர்வுபூர்வமாக மக்கள் ஈடுபட்டிருக்காங்க இல்லையா?
கண்டிப்பாக இது வந்து சில சில வ
ஒரு போய் ஸ்டாம்பீடில் போய் நாங்கள் வந்து ஒரு ஒரு பத்து பன்னெண்டு பேர் சாகிற அளவுக்கு இதில் உணர்வை கொட்டுறதுக்கு மக்கள் தயாராக இருக்காங்கங்கிறது தான்.
ஆ கடந்த காலங்களில் வந்து இது மாதிரி வழக்குகள் வந்தப்போ, அதாவது இந்தியா கிரிக்கெட்டை வந்து ஒலிம்பிக்கில் அனுமதிக்கணும், ஏஷியன் கேம்ஸ் நடக்கும்போது இந்திய கிரிக்கெட் டீமோட முக்கியமான பிளேயர்ஸ் அனுப்பணுங்கிற மாதிரியான வழக்குகள்லாம் வந்தப்போ பிசிசிஐ கோர்ட்டில் ஏறி ஜட்ஜு முன்னாடி சப்மிட் பண்ணது என்னென்னா, எங்களுக்கும் இந்திய அரசாங்கத்துக்குமோ இந்திய மக்களுக்குமே கூட எந்த சம்மந்தம் கிடையாது, நாங்கள் ஒரு தனியார் ஸ்போர்ட்ஸ் பாடி, நாங்கள் ஒரு ஸ்போர்ட் கிளப்பு, நான் எங்களை வந்து ஒலிம்பிக்குள்ளே இழுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் கூட அவங்க வந்து வரமாட்டேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க.
ம் ஒரு அஃபிடவிட்ஸ் அப்படி கொடுத்துரு.
இவங்களுடைய நோக்கம் என்ன, கிரிக்கெட்டை டெவலப் பண்ணுறதுனா இந்நேரம் இந்தியா வந்து ஒலிம்பிக்கில் ஒரு பத்து கோல்டு மெடலாவது வாங்கியிருக்க முடியும். ஏன் அவங்க உள்ளே வரலைன்னா, நீங்கள் ஒலிம்பிக்குள்ளே வந்தீங்கன்னா இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனுடைய ரூல்ஸ்குள்ளே வருவீங்க, குளோபல் ஒலிம்பிக் அசோசியேஷன் ரூல்ஸ்குள்ளே வருவீங்க, ட்ரக் டெஸ்டிங்லேருந்து அவங்க செய்ய விதிக்கக்கூடிய எல்லா விதிமுறைகளுக்குள்ளேயும் நீங்கள் வருவீங்க. அப்போ இவங்க இஷ்டத்துக்கு இவங்க இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய தடங்கல்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு பாசிட்டிவ் சைடு, பாஜக அரசு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து பிசிசிஐ வந்து இந்த இந்த சைடில் கிரிக்கெட்டை வந்து ஒலிம்பிக்குள்ளே கொண்டு வர சைடில் ஒரு சாஃப்டான ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் ஒலிம்பிக்கில் கிரிக்கெட்டை அலோவ் பண்ணியிருக்காங்க அஃபிஷியலாக.
ஓகே.
அது ஒரு மாற்றமாக நான் பார்க்குறேன். ஆனால் நான் சொன்ன மாதிரி அது பிசிசிஐயோட வரலாறு அப்படி. இப்போ ஏன் இப்படி தாராளமாக எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னா, அவங்க வந்து இந்த ஒரு பி ஒரு நேஷ்னல் கேமுடைய வருமானத்தை நம்பி இப்போ இல்லை.
ஆமாம்.
ஐபிஎல் வந்து பிசிசிஐ விட பல மடங்கு வளர்ந்துருச்சு. இன்றைக்கி அவங்களுக்கு வந்து இன்னும் பிசிசிஐக்கு தான் ஐபிஎல் தேவையுடைய, ஐபிஎலுக்கு பிசிசிஐ தேவையில்லை. அது ஒரு பெரிய ஒரு ஆர் ஆர்கனைசேஷனாக வளர்ந்துருச்சு. இனிமேல் வரக்கூடிய வருமானங்கள் எல்லாத்துக்கும் வந்து அவங்க தாராளமாக இதை ஓகே ஒலிம்பிக்கில் நடந்துக்குன்னு சொல்லிட்டு கூடுதல் பப்ளிசிட்டி தான் டி டுவெண்ட்டி கேம்ஸுக்கு.
ஓகே. ஆனால் அங்கேயும் டி டுவெண்ட்டி தான் நடக்க போகுது ஐ ஒலிம்பிக்லேயும்.
ஆமாம், உண்மையில் வந்து அது டெஸ்ட் மேட்ச் எல்லாம் நடத்துறது வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக பாசிபிள் கிடையாது.
இப்போ ஆமாம் ஆமாம்.
ஒன் டே கூட ப்ராக்டிக்கலாக பாசிபிள் கிடையாது.
இந்த ஒலிம்பிக் போகிறதுல ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இதில் வரத்துக்கான சான்ஸ் இருக்கா? இல்லை வந்து இந்த கேஸில் ஏதாவது ஒரு முடிவு வரத்துக்கு சான்ஸ் இருக்கா இந்த மாதிரி?
இந்த கேஸ் தனியாக நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து வழக்கம் போல தான் அந்த நீதிபதிகள் அவங்க அதை எப்படி அணுகுறாங்க இதை பொறுத்து தான். இல்லை இந்த அரசாங்கத்துடைய ஒரு வருமான வரித்துறையோ இந்த துறைகள் எவ்வளவு ஆர்வமாக இந்த கேஸை நடத்தி வரியை கலெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இது நடக்கும். ஒரு பத்து வருஷம் கழித்து திடீர்னு பிசிசிஐ இவ்வளோ பணம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்தாலும் வரலாம். ஆனால் இன்றைக்கி வந்து
ஆனால் அது ரெட்ரோஸ்பெக்டிவாக பண்ணுவாங்களே. இப்போ அந்த மாதிரி <clears throat> நீங்கள் வந்து கடந்த பத்து பத்து வருடங்களில் உங்களுக்கு இவ்வளோ முப்பத்தஞ்சாயிரம் கோடி கோடி இப்போ அப்படி தான் நிறையா வோடஃபோனுக்கு நிறைய இதுகளுக்கு தனியார் நிறுவனங்களுக்கு அப்படி பண்ணுறாங்க.
இல்லை, இப்போ நான் உங்ககிட்ட வந்து நீங்கள் வரி கொடுக்கணும்னு சொல்கிறேன், நீங்கள் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்களே, இப்போ இருந்து ஸ்டார்ட் ஆகிடும்.
ஆ
ஒரு அஞ்சு வருஷம் கழித்து கேஸ் வந்து வரி கொடுக்கணும்னு ஆயிடுச்சுன்னா ரெட்ரோஸ்பெக்டிவாக தான் வருவாங்க.
ஆமாம்.
அப்போ ஆமாம், அப்போ என்ன காம்ப்ரமைஸில் வருவாங்கன்னா, ஓகே இன்னும் இப்போ இருந்து கட்டிடுறோம்னு அவங்க சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
எப்போ கேட்க ஆரம்பித்தாங்களோ.
இல்லை சட்டத்தையே கூட மாற்றி இந்த மாதிரியான நிறுவனங்களுக்கு வரி குறைவாக என்ன வேணால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்ரீதர், அது வந்து அதுதான் சொன்னேன், BCCI மிகவும் வலிமை வாய்ந்தது.
ம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு வரி கட்டாமல் நாங்கள் வந்து இந்திய ஸ்போர்ட்ஸ் பாடிஸ்க்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, சொல்லப்போனால் இந்தியாவிற்கும் எங்களுக்குமே சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்துக்கு அவர்கள் சேர்ந்து அவர்களுடைய ஒரு சிறு குழுவினருடைய நலனுக்காக நடத்தப்படுகிற ஒரு ஒரு போ போட்டி டோர்னமெண்ட்டுக்காக தான் வந்து இவ்வளவு உணர்வுகளை கொட்டி நம்ம வந்து ஒரு இந்த ஒரு தேசபக்தியுடைய அதை தொடர்பு படுத்தி, தேச வெறியுடைய தொடர்புபடுத்தி இந்தியா பாகிஸ்தான் மாதிரியான சண்டைகளெல்லாம் சண்டைகளுக்கெல்லாம் அதை வந்து ஒரு வேறாக பயன்படுத்தி.
இல்லை, அவங்க வந்து ஃபைனலுக்கு இந்திய பிரதமர் போய் உட்காந்துருக்காரு.
ஆமாம்
அவங்க ஐபிஎல் மேட்ச்சில் பெங்களூர் ஜெயிச்சதுக்கு வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வந்து ட்வீட் பண்ணுறாரு, பெங்களூர் அணிக்கு எனது வாழ்த்துக்கள்னு.
ஆமாம். அவங்களுடைய அவர்களுடைய இது இப்போ முதலமைச்சர் வந்து பாராட்டு விழா நடத்துகிற.
இது இது ஆமாம், இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்து சைதாப்பேட்டை டீம் கூட விளையாண்டு ஜெயிச்சிட்டிங்க, அதுக்கு வந்து முதலமைச்சர் வாழ்த்து சொல்கிற மாதிரி தான் இது.
ஆமாம்
ஏன்னா இதுக்கும் அரசாங்கத்துக்கும் அரசாங்கம் நடத்தக்கூடிய விளையாட்டுகளுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. தமிழ்நாடு மாநில அணின்னு ஒன்று இருக்குது, அது வந்து ரஞ்சி கோப்பைகள் விளையாடுது, அதிலெல்லாம் ஜெயிக்குது, அதெல்லாம் தோக்குது, என்ன வேணால் பண்ணுது. ஆனால் அதற்கு யாருமே ட்வீட் பண்ணி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆமாம்.
ஆனால் ஐபிஎல்லுக்காக ட்வீட் பண்ணுவாங்க.
ஏன்னா அதுக்கு என்ன மக்களுடைய ஒரு ஆதரவு, பெரும்பான்மையான ஆதரவு இருக்குது.
ஏன்னா இதை மார்க்கெட்டே பண்ணுறதில்ல.
ஆமாம்.
ஐபிஎல்னால இப்போ இதை வந்து பார்க்குறாங்க. ஐபிஎல் விளையாடுற வீரர் ஒருத்தர் ரஞ்சி டிராஃபி விளையாண்டா வந்து பார்ப்பாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு அரசாங்கம் அந்த இத்தனைக்கும் அதுவும் BCCI தான்.
ம் ம்
இது இதற்கு ஏன் இதாகுதுன்னா, ஐபிஎல் போட்டிகளில் வந்து நான் வந்து நேரடி முதலாளி. அப்போ பிசிசிஐயில் பெரிய லெவலில் இருந்தவங்க அந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் நல்லா பணம் வச்சுருந்தாங்களோ அவங்க வந்து பிசிசிஐக்கு இவ்வளோ வருமானம் வருது, இனி வந்து இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கு ஒரு ஸ்க்ரூட்டினி வரும், இதை வந்து அரசாங்கம் எல்லாம் கேள்வி கேட்பாங்க, இல்லை அந்த வருமானத்தை எடுக்க முடியாது. ஏன்னா நான் இந்த மாதிரி ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷனுடைய வருமானத்தை தனி நபர்கள் எடுத்துக்க முடியாது. அப்படி யோசித்து அவங்க வந்து கண்டுபிடிச்சது தான் நம்ம லலித் மோடி கண்டுபிடிச்ச ஒரு விஷயந்தான் ஐபிஎல்.
ம்.
ஐபிஎல் வந்து அந்த பெரிய வருமானத்தை அந்த ஒரு பிஸ்னஸை எப்படி நாம் பிரிச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு இனிஷியேட்டிவ்,
ஓகே, ஒரு இன்னோவேஷன்.
அது ஒரு இன்னோவேஷன்.
ஆமாம்,
இப்போ வந்து அந்த பணத்தை அவங்க வெளியில் எடுக்கலாம், தனிப்பட்ட மனிதர் எடுக்கிறாங்க, அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம், அதுலேருந்து ரிட்டர்ன் எடுக்கலாம்.
எடுக்கிறாங்க. ம்
ஐபிஎல் நிறுவனங்கள் இன்னும் கொஞ்ச நாளில் பப்ளிக் லிமிட்டடாக மாறும். எப்படி வந்து யூரோப்பில் வந்து இந்த ஃபுட்பால் கிளப்ஸ் எல்லாம் வந்து பப்ளிக் லிமிடெட், நீங்கள் போய் ஷேர்ஸ் வாங்கலாமா அந்த மாதிரி.
ம் ஆமாம்,
அப்போ வந்து இன்றைக்கி ஆரம்ப கட்டங்கள் எண்பது கோடி நூறு கோடிக்கு அவங்க வாங்கியிருந்தாலுமே இன்றைக்கி வந்து ஆயிரம் கோடிகளில் இருக்கக்கூடிய ஒரு இது அந்த பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி மதிப்புள்ள நிறுவனங்களாக அவை மாறும்.
மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்
ஸோ ஆனால் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி மாறுமே தவிர அந்த வழக்கில் வந்து ஏதாவது வந்து சாதகமாக அரசாங்கத்துக்கு சாதகமாக தீர்ப்பு வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ஆமாம். எனக்கு வந்து இந்த இந்த இவங்களை வந்து ஒரு பப்ளிக் லிமிட்டடாக கூட மாற்றினா கூட பிசிசிஐலேருந்து கட் பண்ணி நீங்கள் செலவு பண்ணுங்கள், நீங்கள் பார்த்துங்க, பிசிசிஐ ஜஸ்ட் ஓவர்லுக் பண்ணும். பணம் வந்து பிசிசிஐ வழியாக ரவுட் ஆகாது. ஐபிஎல் ஃப்ரான்ச்சைசிஸ் நேரடியாக செலவு பண்ணோம், அதுக்கு அவங்க டேக்ஸ் கட்டணும்னு வந்தால் கூட போதும்.
ஆ அந்த அளவுக்கு கொண் அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம் வந்தால் கூட.
ஆமாம், மக்கள் பாருங்கள், என்ன வேணால் பண்ணுங்கள், ஒரு அரசாங்கத்துக்கு நேர்மையாக வரக்கூடிய வரிப்பணத்தை கட்டிட்டு நீங்கள் வந்து சம்பாதிச்சுங்க, என்ன வேணால் பண்ணீங்க. ஏன்னா அதை யாரும் தடுக்க முடியாது.
ஆமாம்,
லீகலாக என்ன பண்ணணுமோ பண்ணிக்க வேண்டியதுதான். ஆனால் இந்த மாதிரி ஒரு லூப் ஹோல், ஒரு நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த லூப் ஹோலை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கான கோடிகளை ஸ்விண்டில் பண்ணுறது, அப்படி ஒரு நிறுவனத்தை வந்து நீங்கள் வந்து இந்தியாவுடைய ஒரு ஒரு அடையாளமாக காட்டுறது வந்து இதை ஒரு தேசபக்தின்னு நீங்கள் சொல்ல முடியாது.
தேசபக்தியோடு சேர்த்து அதை கனெக்ட் பண்ணி.
நீங்கள் உண்மையான தேசபக்தி உங்களுக்கு இருந்தால் நீங்கள் பிசிசியை சப்போர்ட்டே பண்ணக்கூடாது.
ஆமாம், அதுதான் இங்கே இருக்கிற அடிப்படை பிரச்சனை.
ஆமாம்,
அப்படி அது அதுதான் நம்ம சொல்ல வந்த பிரச்சனை இல்லையா?
கண்டிப்பாக.
ஸோ ஸோ அந்த வழக்கில் மாற்றம் வரும், இது சம்மந்தப்பட்ட தொடர்ந்த விவாதங்கள் வரும், நிறைய விவாதங்கள் எழும். அதன் மூலம் வந்து இந்த பிசிசிஐயுடைய உண்மை முகம் எல்லாருக்கும் புரியப்படும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கிறோம். கலந்துக்கிட்டு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி ஷான். Thank you.
நன்றி சார்.